வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பல்வேறு இடங்களில் நடைபெற்ற நிலக்கடலை மற்றும் நிலக்கடலைக்காய் கொள்முதல் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். கொடுமுடியில் இன்று நடைபெற்ற நிலக்கடலைக்காய் ஏலத்தில் நூற்றி இருபது மூட்டைகள் விற்பனையானது. ஒரு கிலோ நிலக்கடலைக்காய் குறைந்தபட்சம் அறுபத்தி இரண்டு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி எட்டு ரூபாய் எழுபது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சேவூரில் ஆயிரத்தி நூற்றி இருபது கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி நான்கு ரூபாய் எழுபது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கங்கவல்லியில் மூணாயிரத்தி ஐநூறு கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி மூணு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கொளத்தூரில் பத்தாயிரம் கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி நான்கு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல்லில் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி ஐந்து ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. விக்கிரவாண்டியில் தொண்ணூற்றி ஆறாயிரம் கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் எட்நூறு கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சேலத்தில் எட்டாயிரத்தி நானூற்றி எண்பது கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி மூணு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தம்மம்பட்டியில் நாலாயிரத்தி முந்நூறு கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி நான்கு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. திருச்செங்கோட்டில் பத்தாயிரத்தி எட்நூறு கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஆறு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
விருதாச்சலத்தில் முப்பத்தி ஐயாயிரம் கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி மூணு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி எட்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. விழுப்புரத்தில் நாலாயிரம் கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஏழு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒரு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. செய்யாறில் ஆறாயிரத்தி முந்நூறு கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி எட்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒரு ரூபாய் ஐம்பத்தி நாலு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள்.
தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.